வணக்கம். நம்ம பிஓ எக்ஸாமுக்குள்ள டாபிக் குறுந்தொகை. டாபிக் வைஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம். போர்ஷனில் உள்ளது, ஸ்கூல் புக்ஸில் உள்ளது நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து நம்ம group four, group two, TET paper one, paper two உள்ளவங்களும் இதை படிச்சுக்கலாம். அந்த குறுந்தொகையில் உள்ள எல்லா ஒன் வேர்ட்ஸும் நான் எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, நம்ம ஃபஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். அதை குறுந்தொகை யார் பாடினதுன்னா பாலை பாடிய பெருங்கடுங்கோ. அந்த கவிதையை வந்து அந்த டாப் அந்த லெசனில் உள்ள பாடலை வந்து பாடினது இவங்க தான். குறுந்தொகை ஒரு அக இலக்கிய நூலாகும். குறுந்தொகை வந்து அக இலக்கிய நூலாகும். குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. குறுந்தொகை நல்ல குறுந்தொகை என்று அழைக்கப்படுகிறது. தேர்ட் கொஷின், குறுந்தொகை பாடல்கள் பலவும் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுவதாகும். குறுந்தொகை பாடல்கள் பலவும் இயற்கை காட்சிகள் மூலம் அன்பின் வளத்தை படம் பிடித்து காட்டுவதாகும். ஃபோர்த்து கொஷின், தலைவனை பிரிந்த தலைவியின் துயரை துடைக்க தோழி ஆறுதல் கூறுவதாக அமைந்த ஒரு பாடலாகும். இப்பாடல் வந்து மனித தன்மையை வந்து உணர்த்தது. தலைவனை பிரிந்த தலைவியின் துயரை துடைக்க தோழி ஆறுதல் கூறுவதாக அமைந்த ஒரு பாடலாகும். இப்பாடல் மனிதத்தை உணர்த்துகிறது. ஃபிஃப்த் கொஷின், நசை பெரிது உடையர் நல்கலும் நல்குவர் இவ்வரி இடம்பெற்றுள்ள நூல். குறுந்தொகையில் தான் இந்த நைன்த் லெசன் நைன்த்து தமிழில் உள்ள குறுந்தொகை டாப்பிக்கில் இடம்பெற்ற பாடலோட ஒரு வரி தான் அது. இந்த வரிகளை கொடுத்து கூட கேட்கலாம். இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. இந்த தலைப்பில் உள்ள பாடல் தான் என்னது? பாடியவர் வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. இப்பாடலின் இடம்பெற்றுள்ள திணை என்ன திணைன்னா பாலை திணை. இந்த பாடல் வந்து பாலை திணையை சார்ந்தது. துறை அப்படின்னா துறைனா அதோட தலைவன் விரைந்து வருவான் என தோழி தலைவியை ஆற்றியது. இதுதான் இந்த டாப்பிக்கே. இந்த பாடல் எதுக்காக சொல்லப்பட்டதுன்னா, தலைவன் வந்து பணம் ஏற்றத்துக்காக வெளியில் சென்றிருப்பாங்க. தோழி வந்து என்ன செய்வா, தலைவன் விரைந்து வந்துருவான்னு ஆறுதல் கூறுறது தான் இந்த டாப்பிக்கே. இது குறுந்தொகை வந்து காதல் பற்றியது. அப்போ அன்பு காதல் பற்றியதுங்கிறதுல இந்த இதுதான் இந்த குறுந்தொகை டாப்பிக்கில் வரும். எயித்து கொஷின், பெண் யானையின் பசியை போக்க பெரிய கைகளை உடைய ஆண் யானை மெல்லிய கிளைகளை உடைய யாமரத்தின் பட்டையை உரித்து அதில் உள்ள நீரை பருக செய்து தன் அன்பை வெளிப்படுத்தும். அதாவது இந்த ஒன் வேர்டோட விளக்கம் என்னன்னு கேட்டோம்னா, பொருள் ஈட்டத்துக்காக தலைவன் சொல்லும்போது வழியில் வந்து ஒரு பெண் யானை வந்து பசியோடு இருக்கும். அப்போ வந்து ஆண் யானை என்ன பண்ணும், இந்த யாமரத்தோட பட்டையை வந்து இந்த யாமரத்தோட பட்டையில் உள்ள உரித்து அதில் நீரை வந்து பருக செய்யும், அன்பை வெளிப்படுத்தும். அதுபோல் தலைவனும் உன்னோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு தலைவன் அது வந்து அதை போகிற வழியில் இதை பார்ப்பாரு, இந்த யானை செயலை வந்து பார்ப்பாரு. அதுபோல் தலைவன் உன்னோட அன்பை புரிஞ்சுக்கிட்டு வந்துருவாருன்னு சொல்கிறது தான் இந்த அர்த்தம். சொல்லும் பொருளும் நசை விருப்பம், நசை விருப்பம், நல்கல் வழங்குதல், நல்கல் வழங்குதல். பிடி அப்படின்னா பெண் யானை, பிடி பெண் யானை. வேலம் யா ஆண் யானை, வேலம் ஆண் யானை. யான்னா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்கிற மரம். யா ஒரு வகை மரம், பாலை நிலத்தில் வளர்வது. பொலிக்கும் உரிக்கும், பொலிக்கும் உரிக்கும். ஆறு வழி.
பத்தாவது கொஷின், இலக்கண குறிப்பு. கலை இய, இந்த மாதிரி ஈ முடிஞ்சாலே நம்ம என்ன சொல்லுவோம்? சொல்லிசை அளபடை. பெருங்கை மென்சினை ரெண்டும் பண்பு தொகை. பெருங்கை மென்சினை ரெண்டும் பண்பு தொகை. பிரிக்கும்போது பெருமை கூட்டல் கை அப்படின்னு பிரிப்போமா, மென்மை கூட்டல் சினைன்னு பிரிப்போம். அதெல்லாம் பண்பு தொகை. பொலிக்கும் செய்யும் என்னும் வினைமுற்று. பொலிக்கும்னா என்ன? செய்யும் என்னும் வினைமுற்று. பிடிபசி ஆறாம் வேற்றுமை தொகை. பிடிபசி ஆறாம் வேற்றுமை தொகை. அன்பின பலவின்பால் அஃறிணை வினைமுற்று. அன்பின பலவின்பால் அஃறிணை வினைமுற்று. பதினாறாவது கொஷின், பகுபத இலக்கணம். உடையார் வந்து எப்படி பிரிப்போம்னா உடை கூட்டல் ஈ கூட்டல் அருன்னு பிரிப்போம். அருன்னு முடிஞ்சால் வினைமுற்று. அப்போ இது என்னென்னா உடையர். நிறையா பேர் சொல்லும்போது அப்போ பலர்பால் வினைமுற்று விகுதி. உடைங்கிறது பகுதி, ஈ சந்தி உடம்பெடு மெய். பொலிக்கும் பொலி இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் உம்முன்னு பிரிப்போம். பொலிங்கிறது பகுதி, இக்குங்கிறது சந்தி, இக்கு எதிர்கால இடைநிலை. நம்ம சொல்லும் போதே பாருங்கள் பொலிக்கும் எதிர்காலத்தில் வருது, அப்போ எதிர்கால இடைநிலை உம் வினைமுற்று விகுதி. பன்னெண்டு, எட்டு தொகை நூல்களில் ஒன்று குறுந்தொகை. இது எட்டு தொகை நூல்களில் உள்ளது தான் நற்றிணை, குறுந்தொகை, இதெல்லாம் எட்டு தொகை நூல்களை சார்ந்தது. பதிமூணாவது கொஷின், தமிழர் வாழ்வின் அகப்பொருள் நிகழ்வுகளை கவிதையாக கவிதையாக்கி கூறுகிறது குறுந்தொகை. எப்படி வேணாலும் கொஷின்ஸ் மாற்றி கேட்கலாம். எல்லா டைப்லையும் நான் கொஷின்ஸ் வந்து இதில் எடுத்துட்டேன். நீங்கள் இதை ரீட் பண்ணாலே இந்த லெசன் ஃபுல்லாகவே இது முடிஞ்சிடும். ஃபோர்டீன்த் கொஷின், கடவுள் வாழ்த்து நீங்களாக நானூற்றி ஒரு பாடல்களை கொண்டது குறுந்தொகை. குறுந்தொகை பாடல்கள் நாலு அடி சிற்றெல்லையும் எட்டு அடி பேரெல்லையும் கொண்டது. குறுந்தொகை பாடல்கள் நாலு அடி சிற்றெல்லையும் எட்டு அடி பேரெல்லையும் கொண்டது. பதினாறு, குறுந்தொகை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கன அரங்கனார் முதன் முதலில் இந்நூலை பதிப்பித்தார். குறுந்தொகை இந்த நூலை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சௌரி பெருமாள் அரங்கனார் முதன் முதலில் என்ன பண்ணார்? பதிப்பித்தார். ஏழாவது கொஷின், அதாவது இந்த குறுந்தொகை டாப்பிக்கில் பாடமாக அமைந்துள்ள பாடல் வந்து ப முப்பத்தி ஏழாவது பாடல். சரியா? பதினெட்டாவது கொஷின், பாலை பாடிய பெருங்கடுங்கோ இவர் சேர மரபை சேர்ந்த மன்னர். பாலை பாடிய பெருங்கடுங்கோ இவர் சேர மரபை சேர்ந்த மன்னர். இவர் வந்து சேர மரபை சார்ந்தவர். பத்தொன்பதாவது கொஷின், கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்று அழைக்கப்படுகிறார். கலித்தொகையில் பாலைத்திணையை பாடியதால் தான் இவருக்கு இந்த பேர் வந்து வந்தது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.